அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய நமக்கு கடைசியாக கிடைக்கப்பெற்ற பெருமானாரின் பேருபதேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மகா உபதேசத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். வள்ளலார் பெருமைகளில் இதுவரை ஐந்து பகுதிகளாக பார்த்த நாம் இப்பொழுது ஆறாவது பகுதிக்குள் பெருமானாரின் பேருபதேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மகா உபதேசத்திற்குள் நுழைகிறோம். இந்த பேருபதேசத்தில் மிகவும் சிக்கலான பகுதியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் இதை நான் சிக்கலான பகுதி என்று சொல்கிறேன் என்று சொன்னால், சன்மார்க்க சங்கத்தவர்கள் பலராலேயே பெருமானாரின் இந்த கூற்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு வேதனையான உண்மை. ஏனென்று சொன்னால், பெருமானாரின் பேருபதேசத்தை படிப்பதற்கு முன்பாக பெருமானாரின் அருட்பாக்களையும், பெருமானார் நமக்கு கொடுத்த இன்ன பிற உபதேசங்களையும், பெருமானார் நமக்கு திருவாய் மலர்ந்தருளிய பெரு விண்ணப்பத்தையும் சிறு விண்ணப்பத்தையும் நாம் படித்திருந்தோம் என்று சொன்னால், படித்திருந்து அவற்றில் சத்விசாரம் பண்ணியிருந்தோம் என்று சொன்னால், பெருமானாரின் இந்த வார்த்தைகளுக்கு நேரடியான பொருளை நாம் எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் நாம் அதற்கான நேரடி பொருளை எடுக்கின்ற காரணத்தினால் பெருமானாரின் வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாக புரிந்து கொள்ளப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் பெருமானார் சைவ சமயத்தின் மீது தனக்கு லட்சியம் இருந்ததாகவும் பற்று இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அதுதான் சிக்கலான ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது. அதில் பெருமானார் சொல்கிறார், அப்படி லட்சியம் வைத்ததற்கு சாட்சி வேற வேண்டியதே இல்லை. எதன் மீது? சைவ சமயத்தின் மீது. சைவ சமயத்தின் மீது நான் வைத்திருந்த லட்சியத்திற்கு சாட்சி வேற வேண்டியதே இல்லை. நான் சொல்லி இருக்கின்ற திரு அருட்பாவில் அடங்கி இருக்கின்ற சோஸ்திரங்களே போதும் என்று பெருமானார் சொல்கிறார். இதை வைத்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் பலரும் முதல் நான்கு திருமுறைகளை படிக்க வேண்டாம், ஏன் இன்னும் ஐந்தாம் திருமுறையும் சேர்த்துக் கொள்கிறார்கள், முதல் ஐந்து திருமுறைகளும் வேண்டாம், ஆறாம் திருமுறையை மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு நிறைய இடத்தில் பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் பெருமானார் நமக்கு கொடுத்த உரைநடையிலேயோ அல்லது பெருமானாரின் ஏதாவது ஒரு உபதேசத்திலேயோ பெருமானார் முதல் ஐந்து திருமுறைகளையும் படிக்க வேண்டாம் என்றும் ஆறாம் திருமுறையை மட்டும் படித்தால் போதும் என்றும் சொல்லியிருக்கிறாரா என்று பார்த்தால் எங்குமே பெருமானார் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. ஏனென்று சொன்னால் பெருமானாரை பொறுத்தவரையில் அத்தனை பாக்களும் திரு அருட்பாக்கள் தான். இன்னும் சொல்வதாக இருந்தால் பெருமானாரின் திருவருட்பா ஆறு திருமுறையாக பிரிக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய அதை ஆறு திருமுறைகளாக பிரித்தது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கிடையாது. பெருமானாரின் தலைமை மாணாக்கராகிய தொழுவூர் வேலாயுத முதலியார், பெருமானாரின் பால்ய காலத்து நண்பராகிய இருக்கும் ரத்தின முதலியார் அடங்கிய குழுதான் ஆறு திருமுறைகளாக திரு அருட்பாவை பிரித்தார்கள். அப்படி பிரித்து பெருமானாரிடம் அதை எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கின்ற பொழுது பெருமானார் ஆறு திருமுறைகளையும் பார்த்துவிட்டு முதல் நான்கு திருமுறைகளை மட்டும் வெளியிட்டால் போதும், ஐந்தாம் திருமுறையையும் ஆறாம் திருமுறையையும் இப்பொழுது வெளியிட வேண்டாம், ஏனென்றால் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு பரிபக்குவம் இல்லை என்று பெருமானார் சொல்லி இருக்கிறாரே ஒழிய பெருமானார் முதல் நான்கு திருமுறைகளையும் படிக்க வேண்டாம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருக்கரத்தால் நமக்காக வெளியிடப்பட்டது முதல் நான்கு திருமுறைகள் தான். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் தன்னுடைய திருக்கரத்தால் நான்கு திருமுறைகளை வெளியிடத்தான் அனுமதி கொடுத்தார். அந்த நான்கு திருமுறைகளைத்தான் வெளியிட்டார். இந்த நான்கு திருமுறைகளின் சிறப்பையே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பக்தியும் ஒழுக்கமும் நிறைந்து இருக்கும். அப்போ சன்மார்க்கத்திற்கு வருவதாக இருந்தாலும் பக்தியும் ஒழுக்கமும் அடிப்படையாக வேண்டும் என்று நம்முடைய தெய்வம் கருதிய காரணத்தினால் முதல் நான்கு திருமுறைகளைத்தான் வெளியிட்டார். சரி, முதல் நான்கு திருமுறைகளையும் சமயம் சார்ந்த பாடல்கள் தானே அதிகமாக இருக்கிறது, சமய தேவர்களை பற்றிய பாடல்கள் தானே அதிகமாக இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு ஆம், முதல் நான்கு திருமுறைகளிலும் பெருமானார் சமய தேவர்களை பற்றிய பாடல்களைத்தான் அதிகமாக இயற்றியிருக்கிறார். அதிலும் சிவனை பற்றிய பாடல்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இது மறுக்க முடியாத உண்மைதான்.
ஆனாலும் பெருமானார் அனைத்து பாடல்களையும் சமய தேவர்களின் மீது பாடியிருந்தாலும் சமய தேவர்களை பாடியதாக தெய்வத்தின் உண்மை நிலையைத்தான் அருட்பாவில் எடுத்து கொடுத்திருக்கிறாரே ஒழிய அந்த சமய தேவர்களை பற்றியே முழுமையாக பெருமானார் சொல்லியிருக்கிறாரா என்று பார்த்தால் இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால், நீங்கள் ஆறாம் திருமுறையை ஒரு தட்டில் வைத்து முதல் திருமுறையில் இருக்கக்கூடிய மகாதேவ மாலையை இன்னொரு தட்டில் வைத்தீர்கள் என்று சொன்னால் இரண்டும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் மகாதேவ மாலையின் நூறு பாடல்களையும் படித்தவன் நான். மகாதேவ மாலையில் சொல்லப்படாதது எதுவும் ஆறாம் திருமுறையில் சொல்லப்படவில்லை. ஆறாம் திருமுறையையும் நான் முழுமையாக படித்தவன் தான். அந்த காரணத்தினால்தான் உறுதியாக சொல்கிறேன். ஆறாம் திருமுறையில் அனுபவ மாலையில் பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை முதல் திருமுறையில் மகாதேவ மாலையிலும் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே பெருமானார் இயற்றிய அத்தனை திருப்ப திரு அருட்பாக்களையும் படிக்க வேண்டியதும் அதில் சத்விசாரம் செய்ய வேண்டியதும் நம்முடைய கடமையாகும். இன்னும் சொல்வதாக இருந்தால் இதற்கு தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். பெருமானாருடைய அருட்பாவில் இருந்தே பெருமானார் சொல்கிறார், மாயையால் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவர் வேறெண்ணியதுண்டோ. பெருமானாருடைய அருட்பாதாங்க. உண்மையா பெருமானாருக்கு மாயையெல்லாம் கிடையாது. பெருமானார் எப்பவுமே தன்னை குறைச்சுக்கிட்டு தான் பாடுவார் இல்லையா? இந்த சமய தேவர்களை பற்றியெல்லாம் பாடி இருக்கிறியேன்னு பின்னாடி குற்றம் சொல்லுவானுங்கன்னு தெரிஞ்சு இன்னைக்கு அப்படிதான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பெருமானார் சமய தேவர்களை பற்றி பாடியிருக்கிறார், அதெல்லாம் படிக்க வேணாம்னு சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு பெருமானாரே அருட்பாவில் பதில் சொல்கிறார். மாயையால் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து, யார் இறைவனை வள்ளல் சொல்றாரு, வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால். என்னது? உன்னுடைய சாயையாக உன்னுடைய நிழலாகத்தான் நான் சிவனை பார்த்தேன், முருகரை பார்த்தேன், வடிவுடை அம்மனை பார்த்தேன், ரேணுகை அம்மனை பார்த்தேன், விநாயகரை பார்த்தேன், இன்ன பல சமய தெய்வங்களை எல்லாம் ஓ சாயையாத்தான்ப்பா பார்த்தேன். பெருமானாருக்கு அது சிவனாக இல்லை, அது முருகராக இல்லை, எல்லாமே அந்த ஒரே கடவுளின் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் சாயையாகத்தான் பார்த்தேன் என்று பெருமானாரே திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறாரே. சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவர் வேறெண்ணியதுண்டோ? நான் வேற ஏதாவது நினைச்சாவது பார்த்திருப்பனா? பெருமானார் தான் ஐயா சொல்லி இருக்கிறாரு. தூய பொற்பாதம் அறிய நான் அறியேன், இது உன்னுடைய பொற்பாதத்திற்கே தெரியுமே.
அப்படின்னு பெருமானாரே பாடியிருக்கின்ற பொழுது பெருமானாருடைய அந்த பாடல்கள் எல்லாம் சமய தேவர்களை பற்றிய பாடல்கள் என்று ஒதுக்கினால் அதனால பெருமானாருக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. நஷ்டம் எல்லாம் நமக்குத்தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லியிருக்கின்ற திருஅருட்பாவில் அடங்கியிருக்கின்ற சோஸ்திரங்களே போதும். அந்த சோஸ்திரங்களையும் மற்றவருடைய சோஸ்திரங்களையும் சபைக்கு கொண்டு வந்தால் அவைகளே சாட்சி சொல்லிவிடும். உண்மைதான். தேவாரத்தையும் திருவாசகத்தையும் கொண்டு வந்தால், திரு அருட்பாவையும் கொண்டு வந்தால், தேவாரம் திருவாசகத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல சிவபெருமானை பற்றிய பாடல்கள் அதிகமாக திரு அருட்பாவில் இருக்கும் தான். ஆனால் பெருமானாரே அதற்கு என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்றால், சமய தேவர்களை பற்றி பாடியிருந்தாலும் நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் சாயையாகத்தான் பாடினேன் அப்படின்னு பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் ஒன்று நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக்கொண்டே வருகிறேன். பேருபதேசம் என்பது பெருமானாரின் கையெழுத்து பிரதி அல்ல, ஒரு அன்பரின் குறிப்பு. அதற்காக நான் பேருபதேசத்தை குறைச்செல்லாம் சொல்லலைங்க. அதே வேளையில் பெருமானாரே பேருபதேசத்துல எதை படிக்க சொல்கிறார்? பெருவிண்ணப்பத்தை. பெருவிண்ணப்பத்தை படித்து பாருங்கள் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார். சரி, பெருவிண்ணப்பத்துல அப்படி பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறார், அதையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பெருவிண்ணப்பத்தில் பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? அது பெருமானார் கைப்படவே எழுதிய விண்ணப்பம். அதில் பெருமானார் சொல்கிறார், ஏன்னா பெருமானாருக்கு பத்தி நிறைய பேர் கொஞ்சம் ஒரு மாதிரியா சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த விண்ணப்பத்துக்கு போறதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடுவோம். பெருமானார் சொல்கிறார், அவைகளே சாட்சி சொல்லிவிடும். எது? அருட்பாவையும் மற்ற சிவபெருமானை பற்றிய பாடல்களை எடுத்துட்டு வந்தார். ஏன் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்ததென்றால், அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது. இதைத்தான் சன்மார்க்கத்தில் பேசக்கூடிய பெரும்பாலானவர்கள், சன்மார்க்கத்தில் பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டவர்கள் பலரும் என்ன பேசுறாங்க தெரியுமா? பெருமானாருக்கு முதல் நான்கு திருமுறைகளை இயற்றுகின்ற பொழுதெல்லாம் அறிவு அற்ப அறிவாக இருந்தது, பின்னாடிதான் அது அருட்பெருஞ்சோதி எனும் பெரிய அறிவாக மாறியதுன்னு பேசுறீங்களே, இது நியாயமா? பெருமானாருக்கு அற்பறிவாக இருந்ததுன்னு சொல்லலாமா? தெய்வத்தை இகழ்ந்தால், ஐயா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், தெய்வத்தை இகழ்ந்தால் பாவம் வந்து சேருமே.
பெருமானார் சொல்கிறார், யாருக்கு சொல்கிறார்? அங்கே இருந்து கொண்டு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் சைவம் வைணவம் முதலிய மதங்களிலும் சமயங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய சைவர்களும் தமிழ் புலவர்களும் ஒரே கூச்சல் குலத்தை குழப்பத்தை ஏற்படுத்தி கலாட்டா செய்கிறார்கள். எப்பொழுது? பேருபதேசம் நடந்த பொழுது. அப்போ அவங்கள பார்த்து உனக்கு கொஞ்சம் அற்ப அறிவா இருக்குதுடான்னு சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சமயத்தின் மீது பற்று இருக்கிற காரணத்தினாலதான் பெருமானாருக்கு எதிராக கூச்சல் குழப்பம் போடுறாங்க. ஆனா நம்முடைய தெய்வம் எப்பொழுதுமே அடுத்தவர்களை குறை சொல்லாத தெய்வம், அடுத்தவருடைய தீமைகளை எல்லாம் தன்மேல் ஏற்றி பாடிய அந்த தெய்வம் என்ன சொல்லுது? பா, எனக்கும் கூட அப்போ கொஞ்சம் அற்பறிவாதாண்டா இருந்தது. எப்போ? சமய தேவர்களை பற்றிய பாடல்கள். ஏன்னா அந்த பாட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஏன் பாட்டே சாட்சி சொல்லிடும். பெருமை. ஏன் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்பொழுது இருந்தது என்றால் அப்போது எனக்கு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது. உண்மையிலே அழுத்தம் யாருக்கு இருக்கு? சமயங்களின் மீது பற்று இருப்பவர்களுக்கு அழுத்தம் இருக்கிறது. அவர்களுடைய அறிவு அற்ப அறிவாக இருக்கிறது. அவர்களை பார்த்து நீங்கள் அழுத்தத்தில் இருக்கிறீர்கள், அற்ப அறிவில் இருக்கிறீர்கள் என்று சொல்வதற்கு மனம் வராத நம் தெய்வம் தனக்கு அழுத்தம் இருந்ததாகவும் தனக்கு அற்ப அறிவு இருந்ததாகவும் பாடியிருக்கிறார் ஐயா, சொல்லியிருக்கிறார் ஐயா. இதை நம்ம புரிஞ்சுக்க வேணாமா? சரி, செந்தில் அப்படி சொன்னா நான் எடுத்துக்கிறணுமா அப்படின்னு கேக்குறீங்களா? வேண்டாம், செந்தில் சொன்னா எடுத்துக்க வேணாங்க. பெருமானாரே கைப்பட எழுதிய விண்ணப்பத்துல என்ன சொல்லி இருக்கிறாருன்னு நான் சொல்லட்டுமா? இந்த சொல்றேன் கேளுங்க. விண்ணப்பத்தில், பெருவிண்ணப்பத்தில் பெருமானார் சொல்கிறார், வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே. கவனிங்க, வாலிப பருவங்கிறதுக்கு பெருமானார் நிர்ணயித்திருக்கின்ற வயது ஐந்திலிருந்து பதினைந்து வயது வரை. பெருமானார் என்ன சொல்கிறார்? அஞ்சு வயசுக்கு முன்னாடியே, வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார். கவனிங்க, ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய் அறிவை விளக்குவித்து அருளினீர். பெருமானார் எழுதின விண்ணப்பத்துல என்ன சொல்கிறார்? வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னாடியே, அஞ்சு வயசுக்கு முன்னாடியே எல்லா உயிர்களுக்கும் இன்பம் கொடுப்பதற்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய் அறிவை விளக்குவித்து அருளினீர். அப்ப அஞ்சு வயசுக்கு முன்னாடியே இறைவன் சொல்லிட்டானா ஐயா கிட்ட?
நான் தான் ஒரே கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டானா? சரி, அப்படின்னா ஏன் ஐயா சமய தேவர்களை பற்றி பாடினார்? அஞ்சு வயசுக்கு முன்னாடியே தெரிந்த வள்ளல் பெருமானார் ஏன் இத்தனை தெய்வங்கள் இருப்பதாக பாடினார்? இந்த கேள்வி வரும், இயல்பான கேள்விதான். அந்த கேள்விக்கான பதிலை நானே கொடுக்கிறேன். ஒரு பள்ளி, ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பாடம் எடுக்கப்படுகிறதுன்னு வச்சுப்போம், சரிங்களா? ஒன்றாம் வகுப்பு குழந்தைக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர் அன்னைக்கு வரல. பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ஆசிரியர் பாடம் எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு ஒன்றாம் வகுப்புக்கு போய் குழந்தைகளுக்கு பாடம் எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க, சரிங்களா? ஏன்னா ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் அன்னைக்கு விடுமுறை, லீவு, வரல. இப்ப பன்னிரெண்டாம் வகுப்பு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர் ஒன்னாம் வகுப்புக்கு வந்து வேதியியலை பற்றி, உயிரியலை பற்றி, இயற்பியலை பற்றிய பாடம் எடுப்பார். பாடம் எடுத்தா குழந்தைகளுக்கு புரியுமா? புரியாது. அவர் என்ன எடுப்பார்? ஆ அம்மா, ஆ ஆடு, இ இலை, இப்படிதான் பாடம் எடுப்பார். அவர் பனிரெண்டாம் வகுப்புக்கு பாடம் எடுக்கக்கூடிய அறிவை பெற்றிருந்தாலும் ஒன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களின் தரத்திற்குத்தான் பாடம் எடுக்க வேண்டும். பெருமானார் பிறக்கின்ற பொழுதே ஞானத்துடன் பிறந்தவர். ஒன்பது வயதில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர். பனிரெண்டு வயதில் பெருமானார் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இறைவனே எழுப்பி நல் யோகம் ஞான புரி என்று தவம் எப்படி செய்வதென்று தீட்சை கொடுத்து பெருமானாரை தவம் செய்ய வைத்தவன். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானாருக்கு ஐந்து வயதிற்கு முன்னரே கடவுள் ஒருவர்தான் தெரிந்த வள்ளல் பெருமானாருக்கு என்ன பிரச்சனை இருந்தது என்று கேட்டால், பெருமானார் இப்பூ உலகில் பிறக்கின்ற பொழுது அனைவரும் சமயங்களின் மீதுதான் பற்று உள்ளவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கும் நிறைய பேர் சமயங்களின் மீது பற்று உள்ளவர்கள் தான். அப்படி சமயங்களின் மீது பற்று உள்ளவர்களை திருத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால், இறைவனின் உண்மை நிலையை சொல்ல வேண்டும் என்கின்ற காரணத்தினால் பெருமானார் ஒரு தந்திரத்தை கையில் எடுக்கிறார். அது என்ன தந்திரம் என்று கேட்டால், அவர்களில் ஒருவராக தன்னை காட்டிக் கொள்கிறார். சிவபெருமான் மீது பற்றிருந்தவர்கள் கூட்டத்திற்குள் சென்று சிவனை பற்றிய பாடல்களை அற்புதமாக பாடுகிறார். உடனே சைவ சமயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பார்க்கிறாங்க, அடடா, ராமலிங்கத்துக்கு சிவபெருமான் மேல எவ்வளவு பக்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பெருமானை நோக்கி வர்றாங்க. முருகப்பெருமானை பற்றிய பாடல்களை பாடுகிறார். முருகப்பெருமானாரை தெய்வமாக வணங்கிய ஆயிரக்கணக்கான பேர் பெருமானாரை நோக்கி வருகிறார்கள். இந்த யுக்தியை பெருமானார் கையாண்டு அனைத்து சமயங்களில் இருந்தவர்களையும் தன் பக்கம் ஈர்த்து முதலில் அந்த தெய்வங்கள் எல்லாம் இருப்பதாக பாடி அவர்களை நம்ப வைத்து, அதன் பிறகு அந்த சமய தெய்வங்கள் எல்லாம் என்ன, அவையெல்லாம் எந்த தத்துவ விளக்கம் அப்படின்னு அவர்களுக்கு எடுத்து சொல்லி உண்மையை சொல்வதற்காக பெருமானார் அந்த யுக்தியை கையாண்டார். ஆனால் அந்த யுக்தியை கையாண்டு பாடுகின்ற பொழுதும் சிவனே என்று சொன்னாலும் ஞானதேகா கதவை திற என்று பாடுகின்ற பொழுது அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் சாயையாகத்தானே பெருமானார் பாடியிருக்கிறார். இது மட்டுமல்ல, பெருவிண்ணப்பத்தில் தொடர்ந்து பெருமானார் சொல்லிக் கொண்டு வருகிறார். வாலிப பருவம் தோன்றிய போதே, நல்லா கவனிங்க, இது முக்கியமான பகுதி. வாலிப பருவம் தோன்றிய போதே, எப்போ அஞ்சு வயசுல சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பல பட விரிந்த அளவிறந்த சமயங்களும், சைவம் வைணவம் உள்ளிட்ட சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும், இந்த சமயங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய சாதனங்கள், அந்த சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தெய்வங்கள், அந்த தெய்வங்களை அடைவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கதிகள், இது எல்லாமே தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும் அவ்வவ் சமயங்களில் பல பல விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள் முதலிய கலைகள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும். பாருங்க, பெருமானார் எப்படி சொல்றார் பாருங்க, அந்த தெய்வங்கள் எல்லாம் தத்துவ சித்தி விகற்பங்கள், அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேதங்கள் ஆகமங்கள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து. எப்போ? அஞ்சு வயசுல. அஞ்சு வயசுலயே இது எல்லாமே தத்துவ சித்தி கற்பனைகள் தான் என்று உள்ளபடியே எனக்கு அறிவித்து அச்சமய ஆச்சாரங்களை சிறிதும் அனுட்டியாமல் செய்வித்து அருளினீர். இப்ப பெருமானாருக்கு அழுத்தம் இருந்துச்சு, அற்பறிவா இருந்துச்சு சொல்லலாமா? நியாயமா? அடுக்குமா? பெருமானாரே சொல்றாருங்க. அவர் எவ்வித பெருமானார் ஒரு இடத்த சொல்றார், எவ்வித தந்திரத்தினாலாவது அவர்களை நம்மவர்களாக்கி கொள்ளுதல். வேற என்ன பண்ணுவார் பெருமானார்? பெருமானார் ஞானம் பனிரெண்டாம் வகுப்பு ஞானம். ஆனா இருந்தவர்கள் எல்லாம் ஒன்னாம் வகுப்பு குழந்தைங்க. அவங்க கிட்ட போய் எடுத்த உடனேயே கடவுள் ஒருவர் தான், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு பெருமானார் சொல்லி இருந்தார்னா வந்தே இருக்க மாட்டாங்க யாரும். வந்திருப்பாங்க, கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? சைவத்தை போல் வைணவத்தை போல் சுத்த சன்மார்க்கம் என்று ஒரு தனி சமயம்தான் உருவாகியிருக்கும். அதை விரும்பாத வள்ளல் பெருமானார், எல்லாரையும் கடைத்தேற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட வள்ளல் பெருமானார் அப்படியாக பாடல்களை பாடினார். அன்றியும் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் முதலாக பல பெயர் கொண்டு பல பட விரிந்த மதங்களும் சமயங்களை மொத்தம் சொல்லிட்டார். அங்கிருந்து மதங்களுக்கு போறார். ஆறு மதங்கள் உண்டு, வேதாந்தம், போதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம். அப்படி பல பல விரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்று அறிந்து. இப்ப இந்த அனுபவங்கள் எல்லாம் சுத்த சன்மார்க்கத்துல இல்லையா அப்படின்னு கேட்டா உண்டு. சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தத்துவங்களும் ஏகதேச கற்பனைகளாக இருந்தாலும், அதே போல ஆறு வகை மதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவத்தில் லேச சித்தி பேதங்கள், லேசானது கொஞ்சோண்டு இருக்கு. சுத்த சன்மார்க்கத்திற்குள் எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் அடங்கிவிடும். சுத்த சன்மார்க்கம் என்பது அதையும் கடந்தது. அதான் பெருமானார் சொல்கிறார், சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்று அறிவித்து அவைகளையும் அனுட்டியாதபடி தடை செய்வித்து அருளினீர். எப்பங்க? அஞ்சு வயசுக்கு முன்னாடியே எல்லா சமயங்கள் எல்லா மதங்கள் இதன் மேல எல்லாம் என்னது அனுஷ்டிக்காதபடி தடை செய்வித்து அருளினீர் என்று பெருமானார் கைப்பட எழுதிய விண்ணப்பத்திலேயே பெருமானார் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், பெருமானாருக்கு அப்பொழுது அற்ப அறிவாக இருந்தது என்று சொல்வது ஒரு சதவீதமாகவாது நியாயமானதா? சிந்தித்து பாருங்கள். இனிமேலாவது அப்படி பேசுவதை தயவு செய்து தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். பெருமானார் தெய்வம் யார்? தெய்வமாக பிறந்தார். ஒன்பது வயதில் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். பனிரெண்டு வயதில் தவ வாழ்க்கையை மேற்கொள்ள கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா நம்மளால? நம்மளால ஒரு பாட்டையாவது ஏதாவது ஒரு நூலை படிக்காம எழுதிட முடியுமா? நாம என்ன ஒண்ணை எழுதினாலும் ஏதோ ஒரு நூலை படிச்சதன் மூலம் தான் எழுதுவோம். பெருமானாருக்கு இவ்வுலகில் ஆசிரியர் என்று யாருமே இல்லை. இறைவன்தான் குருவாக இருந்து பெருமானாருக்கு சாகாத கல்வியை போதித்தான். இதை அருட்பாக்களில் எண்ணற்ற இடங்களில் பெருமானார் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே பெருமானாருக்கு அழுத்தம் கிடையாது. அழுத்தம் சமயங்களின் மீது பற்றிருந்தவர்களுக்கு இருந்தது. அந்த அழுத்தத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுக்கு அற்ப அறிவாக இருக்கின்ற காரணத்தினாலும் பெருமானார் அந்த குற்றங்களை எல்லாம் தன் மீது ஏற்றிக்கொண்டு சொன்னாரே ஒழிய பெருமானார் ஒரு பொழுதும் அந்த நிலையில் இல்லவே இல்லை. ஆகவே பெருமானாரின் அருட்பாக்கள் அனைத்தையும் படித்தால், இன்னும் சொல்ல போனா இரண்டாவது திருமுறையில் படம்பக்கநாதரை பற்றி பாடுகின்ற பொழுது சிவன் தான், சிவன் படம்பக்கநாதரை பற்றி பாடுகின்ற பொழுது அருட்பெருஞ்சோதி படிவமாகும் படம்பக்க நாதரேன் பெருமானார் பாடியிருக்கிறார். எப்படி பாடியிருக்கிறார்? அருட்பெருஞ்சோதி படிவமாகும் படம்பக்க நாதரேன் பாடியிருக்கிறார். அப்ப அருட்பெருஞ்சோதியை எங்க பெருமானார் எடுத்துட்டு வந்துட்டாரு? இரண்டாவது திருமுறையிலே சொல்லியிருக்கிறாரே. அப்ப முதல் நான்கு திருமுறை ஐந்து திருமுறை நீங்க படிக்காம விட்டீங்கன்னா நஷ்டம் யாருக்கு? நம்முடைய தெய்வம் சொன்ன அற்புதமான பக்தியும் ஒழுக்கமும் இறைவனை பற்றிய உண்மையும் நமக்கு தெரியாமல் போய்விடும். ஆகவே தயவு செய்து இனிமேலாவது பேருபதேசத்தை பற்றி பேசக்கூடிய எவரும் முதல் ஐந்து திருமுறைகளை படிக்காதீர்கள் என்று சொல்லாதீர்கள். நம்முடைய தெய்வம் ஒரு இடத்தில் கூட அப்படி சொல்லவில்லை. பெருமானாருடைய அறிவு என்பது அண்ட அண்டங்களுக்கும் அப்பால் சென்ற அறிவு. அதை பெருமானாரே விண்ணப்பத்தில் பதிவும் செய்திருக்கிறார் என்று கூறி பேருபதேசத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரக்கூடிய அன்பர்களாகிய நீங்கள் இனிமேலும் பெருமானாரின் பேருபதேசம் தொடர்ந்து பல உண்மைகளை நமக்கு சொல்ல இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வள்ளலார் பெருமைகளோடு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.